TAMIIL MEDIA ENTERTAINMENT நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இளைய தளபதி விஜய் மற்றும் ஜோதிகா, மும்தாஜ், விவேக் அவர்கள் நடித்த குஷி திரைப்படத்தோட ரீ ரிலீஸ் தான் பார்க்க போகிறோம். 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏம் ரத்னம் அவர்கள் தயாரிப்பாளர் எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் இன்று நடிப்பரக்கன் என்று பேர் வாங்கியிருக்கும் எஸ்.ஜே. சூர்யா அவர்களுடைய இயக்கத்தில் தேவா, தேனிசை தென்றல் தேவா அவர்களுடைய இசையமைப்பில் ஜீவா அவர்களுடைய ஒளிப்பதிவில் வெளியான திரைப்படம் தான் குஷி. அந்த படத்தை வந்து ஏற்கனவே விஜயுடைய நிறைய திரைப்படங்கள் வந்து சமீப காலத்தில் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கில்லி திரைப்படம் வந்து மிகப்பெரிய ரீ ரிலீஸில் வந்து வெற்றி பெற்று பெரிய கலெக்ஷன் எடுத்ததுன்னு வந்து கமலா தேட்டர் உரிமையாளர் அவர்களே கூறினார். இன்றைக்கு வந்து நம்ம வந்து Chennai Kasi talkies plus Kasi theatre இந்த மாதிரி பலாசா இந்த நிறைய தேட்டரில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து சென்னை காசி தேட்டரில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தோம். மிக சிறப்பாக வந்து அந்த ரீ ரிலீஸ் மாதிரி போலயே தெரியல. காரணம் என்னென்னா அந்த சவுண்ட் சிஸ்டமு ப்ளஸ் வந்து பிக்சருடைய குவாலிட்டி சொல்கிறேன். ஏன்னா குவாலிட்டி வந்து 23 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே போல் இருக்குது. படத்தோட குவாலிட்டி தரம் மட்டுமல்ல, படமும் ஒரு மிக அருமையான திரைப்படம். ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது திரை விமர்சனமாக நான் கூறாமல் ஜென்ரலாக அந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு தான் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன். திரை விமர்சனமாக பார்த்தா விஜய் ஜோதிகா அவர்கள் குழந்தைகளை வந்து காட்டுறாங்க. ரெண்டு பேரும் குழந்தையாக இருக்கும் பொழுது இரு வேறு இடங்களில் வந்து அவங்க மீட் பண்ணுறாங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து விஜய்க்கு வந்து ஜோதிகாவுக்கு ரத்த தானம் பண்ணும்போது அந்த ரத்தம் வந்து இவங்களுக்கு வருது. அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்றாங்கன்றது தான் கதை. மேற்கொண்டு இவங்க குற்றாலத்தில் வந்து தென்காசி பக்கத்தில் ஜோதிகாவும் இவர் கல்கட்டாவில் பிறந்து வளர்ந்த மாதிரி காட்டுறாங்க. சென்னை கிறிஸ்டின் காலேஜில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. இவங்க நண்பர் காதலுக்காக உதவ போகிறாங்க. அந்த உதவும் பொழுது இடையில் வந்து இவங்களுக்கு எப்படி காதல் மலருது, இன்டர்வல் பிளாக்கில் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் வச்சு அது எப்படி பிரிகிறாங்க, திருப்பி எப்படி சேர்றாங்கன்றது தான் கதை. குறிப்பிட்டு சொல்லணும்னா தேனிசை தென்றல் தேவாவுடைய மியூசிக் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த படத்தில். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னென்னா ரீ ரெக்கார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொடர்ந்து ஒரு மியூசிக் வந்துக்கிட்டே இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். பாடல்கள் எல்லாம் மிக சூப்பர் ஹிட்டாக இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா தென்றல் ஒரு தொடும் சாங்கும் சரி, கட்டிப்பிடி கட்டிப்பிடி சாங்கும் சரி, மேக்கரினோ சாங்குன்னு எல்லா பாடல்களுமே மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
குறிப்பிட்டு எஸ்ஜே சூர்யாவுடைய இயக்கம் வந்து இந்த படத்தில் வந்து போரே அடிக்காது. படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு போரே அடிக்காது. எனக்கே நான் 23 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி இதை பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற போல தான் தோணுச்சு. தமிழ் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் ரீ ரிலீஸில் இந்த குஷி திரைப்படத்தை வந்து திருப்பி பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னென்னா, விஜயோடைய அந்த துள்ளல் நடிப்பு, ஜோதிகாவுடைய இளமையான அந்த கதாபாத்திரம், ப்ளஸ் மும்தாஜோட கிளாமர், விவேக்குடைய காமெடி எல்லாம் கலந்த ஒரு கலவை தான் வந்து குஷி. கண்டிப்பாக இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கும் 2K கிட்ஸுக்கும் இந்த படம் வந்து கண்டிப்பாக குஷியாக தான் இருக்கும்னு சொல்கிறேன். அப்போ இருந்த அளவுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. திரையரங்கில் வந்து இந்த படத்தை ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் பாலிவுட், ஹாலிவுட் திரைப்படத்தினுடைய திரை விமர்சனத்தை தொடர்ந்து வர நாட்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். விஜயகுமார்.